Mutton அரை கிலோ நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூனு போட்டிருக்கோம். மஞ்சப்பொடி வந்து 1/4 டேபிள் ஸ்பூனு, நம்ம இஞ்சி வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். கறி வந்து அரை கிலோ. இதை வந்து இப்போ நம்ம குக்கரில் வச்சு ஒரு 4-5 விசில் அடித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூனு. தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 4-5 விசில் வச்சுட்டு திரும்ப இறக்கி. எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி சூடாயிட்டிருக்கு. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை. ஏலக்காய் 5, பட்டை கொஞ்சம், அப்புறம் கிராம்பு வந்து 7, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, மிளகா வந்து 2 மிளகா, கருவேப்பிலை வந்து 2 தழை. பொடி வெங்காயம் வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சோம், அதை வந்து ஆட் பண்ணுறோம். 120 கிராம். இதில் இப்போ உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணோம். வெங்காயத்தில் நம்ம போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அதனால தான் பொன்னிறமாக வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கிட்டு இப்போ நம்ம இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 ஸ்பூனு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 ஸ்பூனு. இது பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ண போகிறோம். இதில் லைட்டாக மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ளேவருக்காண்டி. இப்போ இதை லைட்டாக பரட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம மிக்சியில் இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணலாம். மஞ்சப்பொடி 1/4 டேபிள் ஸ்பூனு, வத்தப்பொடி அரை டேபிள் ஸ்பூனு, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூனு, மட்டன் குழம்பு மசாலா 3 டேபிள் ஸ்பூன். இதை தான் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் வந்து நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். மசாலா வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து கறியை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து கறியை ஆட் பண்ண போகிறோம்.
தண்ணியெல்லாம் இருத்து கறியை வச்சுருக்கோம். எனக்கு இங்கே உருளைக்கிழங்கு நான் சாப்பிட்றதுனால உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு நீங்கள் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம குக்கரில் வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். கறியை வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் பால், இது தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறத வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து அந்த நம்ம அவிச்சு வச்சுருக்க தண்ணியை ஆட் பண்ண போகிறோம். பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது கொதி வந்து வந்துட்டு ஹை ஃப்ளேமில். இப்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சு இறக்கிட்டோம்னா குழம்பு ரெடி. குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இதில் மல்லி இலை வந்து மேலே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குழம்பு வந்து இப்படி கட்டியாக வந்திருக்கு. ஒயிட் ரைஸ் வித் mutton குழம்பு. White rice with mutton kulambu.